ஹாய் மக்களே, இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து உங்களை நான் சந்திச்சிருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நாங்கள் இனிமேல் தான் குளிச்சுட்டு கிளம்பணும். உங்களுக்கு இந்த வீடியோ சாயங்காலம் தான் வரும், நீங்கள் அதுக்கப்புறம் தான் பார்ப்பீங்க. நாங்கள் குளிச்சுட்டு எப்படி பொங்கல் கொண்டாடுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் பொங்கல் வைக்க வேண்டியதான். வாங்க, நாங்கள் எப்படி பொங்கல் வைக்கிறோன்னு பாருங்கள். பாருங்கள், இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸு, பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால கிளியராக தெரியுதா என்னென்னு தெரில. இதான் என்னோடய பொங்கல் ட்ரெஸ். பாப்பா பாருங்கள், ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஒயிட் கலரில் எடுத்தோம்.
White with pink.
Pink.
குஞ்சாலாம் தொங்குது. இதான் நம்மளோட இன்னைக்கு பொங்கல் ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குதா? இது என்ன கலர்? தீப்பெட்டி கலர். தீப்பெட்டி கலரில் எடுத்ததுக்கு நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள்.
இதில் ராயல் ப்ளூ கலரில் தெரியுது. ப்ளூ கலர், டார்க் ப்ளூ மாதிரி தெரியுது.
தீப்பெட்டி கலர்னு சொல்லுவோம் நம்ம. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள்.
பர்பிள், ஆனால் இதில் நேவி ப்ளூ மாதிரி.
எல்லாரும் எப்படி பொங்கல் கொண்டாடினீங்கன்னு மெசேஜில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஓகே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார பாருங்கள்.
அப்பாவும் நானும் வந்து
கணேஷ் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம சந்தனம் வச்சு பானையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே அடுப்பில் வச்சுருவோம். அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சு அடுத்தால சக்கரை பொங்கலுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வச்சுருவோம். தண்ணியை கொஞ்சம் சூடானோன்னா அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, பொங்கல் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பொங்கி வரும்போது காமிக்கிறோம் எங்களுக்கு பொங்கல் எப்படி பொங்கிச்சின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாமிக்கு வைக்கிற பொருட்கள்லாம் இதில் வச்சுருக்கோம். நம்ம இதெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே நம்ம கிழக்கு பார்த்து படையல் போடுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவோம் வாங்க. இது இங்கே தான் இப்போ படையல் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். அதனால் இதில் வந்து நம்ம சாமி இலை எல்லாம் போட்டு இப்போ ரெடி பண்ணிடுவோம். அரிசி உள்ள போட்டுருவோம். சக்கரை பொங்கலுக்கும் அரிசி போட்டுருவோம்.
பொங்கல் பொங்குது பாருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க பொங்கல் எப்படி பொங்குதுன்னு பாருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் சிறப்பாக பொங்கி விட்டது. சூப்பர், பொங்கிருச்சு பொங்கல். ரெண்டுமே பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, நம்மளோட அலங்காரங்கள் பூஜைகள் எல்லாமே இதாயிருச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. பாருங்களேன், ஒரு இது மஞ்சள் வந்து பூத்து இருந்துச்சு. பூத்த மஞ்சள் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்து. நான் இன்றைக்கி தான் மொத முறை பார்க்குறேன். நீங்களாம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, அதனால் உங்களுக்கு அதிசயமாக தெரியாது. எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா பூ பூத்துருக்கிறத?
மஞ்சளில் பூ.
அது கொஞ்சம் வாடிருச்சு, ஏன்னா நேற்றே வாங்கிட்டு வந்ததுனால வெள்ளையாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோதுமை.
அறுவடைக்காக தான் கொண்டாடுறோம், அதனால் கோதுமை.
ஆமாம், அந்த நெல் வைப்பாங்க நம்ம ஊரில், நம்ம கோதுமை கொண்டாடி வச்சுருக்கோம், வச்சு கொண்டாடி இருக்கோம்.
ஆமாம், கோதுமை.
சரி, கிழங்கு எல்லாமே வச்சாச்சு. சுட்ட கிழங்கு, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்
வெண்பொங்கல், பொங்கல். இந்த டைம் சுண்டல் தான் எனக்கு சொல்லணும்.
எல்லாம் வச்சாச்சு. சிறப்பு.
அடுத்து
தொட்டு கும்பிட்டு திருநீர் எடுத்து வைங்க.
சந்தானம்.
எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. நாங்களும் நல்லபடியாக கொண்டாடியாச்சு. எங்கள் பொங்கலை நீங்கள் பார்ப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மும்பையில் நாங்கள் இப்படி தான் எப்போவுமே பொங்கல் கொண்டாடுறது. எங்கள் பொங்கல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.